பல ஆண்டுகள் எனக்கு பெருந்துணையாக இருந்து வீச்சறிவாளுக்கும் வேல்கம்புக்கும் அஞ்சாமல் அந்த நெல்லை சீமையில் எனக்கு ஒரு தலகர்த்தனாக திகழ்ந்து இளைஞரணிக்கு தலைமையேற்று சட்டமன்றத்தில் உறுப்பினராகி அதன் பின்னர் லண்டனிலே இருந்து கேணல் கிட்டு அண்ணா எங்களுக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும், உங்கள் உரைகள் அனைத்தும் தமிழிலே இருக்கின்றன, ஆங்கிலத்திலே எங்களை பற்றி ஒரு உரைதனை நிகழ்த்தி அதை ஒளி பேழையாக எங்களுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று கேட்ட மாத்திரத்தில் நான் இந்த தம்பியை அழைத்து அதற்கு ஏற்பாடு செய்ய சொன்னபோது பாளையங்கோட்டையில் தாமிரபரணி கரையில் ஒரு மண்டபத்தில் தமிழறிஞர் சொற்செல்வர் சிசு மணி அவர்கள் தலைமையில் சவேரியார் கல்லூரியில் எனது பொருளாதார பேராசிரியரும் தமிழீழ பற்றாளருமான பேராசிரியர் ஆரோக்கியசாமி அவர்களை முன்னிலை வகிக்க செய்து 1.5 மணி நேரம் நான் ஆங்கிலத்திலே ஆற்றிய அந்த உரையை தயாரித்து கொடுத்த அமைப்புத்தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் தமிழ் ஈழம் என்ற அந்த தலைப்பில் அந்த ஒளிப்பேழையை அவர் வழங்கி.
தமிழகத்துக்கு என்றால் இந்த உயிர் இருக்கின்ற வரையில், இந்த தொண்டை குழியில் என் ஜீவன் இருக்கின்ற வரையில் இந்த மண்ணுக்கு, இந்த மண்ணில் வாழும் தமிழக மக்களுக்கு நான் ஊழியம் செய்வேன்.